மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என் புத்தகம் விற்பனையாகவில்லை என்பதற்காக நான் எழுதுவதை நிறுத்தப் போவதில்லை. ஏனென்றால் இன்று அது தேவையில்லாதது போல தோன்றலாம், ஆனால் மக்கள் தேடுகிற பொழுது என் அறிவு பயன்பட வேண்டும் என்று ஒரு அறிஞர் சொல்லுகிறார். அந்த வகையிலே தன்னுடைய அறிவும் அனுபவமும் ஞானமும் மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயனுள்ள விதத்தில் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய படைப்புகளை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருப்பவர் இன்று நம்மோடு இருக்கக்கூடிய கவிஞர் இ. குழந்தைசாமி அவர்கள். ஆசிரியர் அவர்களை மாதா தொலைக்காட்சி மற்றும் நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவர் சார்பாகவும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா.
மாதா தொலைக்காட்சியின் நேயர்களுக்கும் அதன் மத்திய மண்டல இயக்குனர் தந்தை அவர்களுக்கும் வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம் ஃபாதர்.
கவிஞர் இ. குழந்தைசாமி அவர்கள் ஏறக்குறைய 33 ஆண்டு காலம் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய அனுபவம் பெற்றவர்கள். தற்போது தஞ்சை தூய அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். 2002ஆம் ஆண்டிற்கான நமது மாநிலத்தின் நல்லாசிரியர் விருதை பெற்ற பெருமைக்குரிய ஒரு ஆசிரியராக இருக்கிறார். தமிழ் மொழியிலே முதுகலை பட்டம் பெற்றவராகவும் சாரணர் இயக்க மாவட்ட பயிற்சியாளராகவும் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 46 புத்தகங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். இன்னும் 6 புத்தகங்கள் வெளியிடுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன. நமது மாதா தொலைக்காட்சியில் கூட இதற்கு முன்பாக 15 புத்தகங்களை அறிமுகப்படுத்திய நன்கு அறிமுகமான ஒரு ஆசிரியராக இருக்கிறார். இன்று இத்தகைய பெருமைமிக்க ஆசிரியருடைய மின்மினி பாடல்கள் என்கிற இந்த புத்தகத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். தஞ்சை ஆரோ பதிப்பகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஏறக்குறைய 96 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 100. இந்த 96 பக்கங்கள் 73 தலைப்புகளில் சிறு சிறு கவிதைகளாக, குழந்தை பாடல்களாக இடம்பெற்றிருக்கின்றன. இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களை முதலில் பாராட்டி வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம்.
மின்மினி பாடல்கள் உருவாவதற்கு பின்னணியாக இருந்தது என்ன?
இதுக்கு முன்னாடி வந்து சிறுவர் பாடல்கள் நிறையா போட்டிருக்கேன் ஃபாதர். அதில் சிட்டுகளின் மெட்டுகள்னு பேர் வச்சேன். அதுக்கப்புறம் பூக்களின் பாக்கள், இந்த குழந்தைங்களை வந்து உருவகப்படுத்துகிற சிட்டுகள், பூக்கள், பட்டாம்பூச்சி பாடல்கள், பட்டாம்பூச்சிகள்னு பாடல்கள் எழுதினேன். அதுக்கப்புறம் சில்வண்டு ராகங்கள், சின்ன குழந்தைகளுக்கான சில்வண்டு ராகங்கள். இது வந்து 1லேருந்து 5 வகுப்பு வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கான பாடல்ங்கிறதுனால மின்மினி பூச்சிகள், அதை மையப்படுத்தி மின்மினி பாடல்கள். இது எல்லாமே இந்த புத்தகத்தினுடைய பெயர் எல்லாமே குழந்தைகளை உருவகப்படுத்தி அவர்களுக்கான பாடல் அப்படிங்கிறதுனால அந்த பேர் வச்சேன்.
கண்டிப்பாக அட்டை படத்திலேயே இரண்டு குழந்தைகள் மின்மினிகளாக சிரித்து கொண்டிருப்பது போல தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதை வாசிக்கின்ற பொழுது இது குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம் என்பது அழகாக இருக்கிறது. புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கவிதைகள் எழுதக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நிறைய பேர் அதை முயற்சி எடுத்திருக்கிறார். இந்த கவிதையை குறித்து, கவிதையினுடைய வகைகள் என்ன, அதை எப்படி எளிமையான விதத்தில் எழுதுறது அப்படிங்கிறத குறித்து உங்களுடைய அனுபவ பகிர்வு கொடுத்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ஃபாதர். இன்னைக்கு யாரெல்லாம் எதையெல்லாம் ரசிக்க தெரிஞ்சிருக்குதோ அவங்க எல்லாருமே கவிஞர்கள் தான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு கவிஞன் இருக்கிறான். அது வந்து வெளிப்படுகிற விதத்தில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கவிஞர்கள் உருவாக்கப்படுவதில்லை, பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்பில்ட் டேலண்ட், உள்ளுக்குள்ளே இருக்குது. அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். எப்போ வந்து ஒரு பொருளை ரசிக்கிறோமோ, நம்ம சின்ன வயசில் அம்மா நிலாவை காட்டி சோறு ஊட்டுற காலத்துலேருந்தே அம்மா ஒரு கவிஞர் தான். நிலாவை வந்து வர முடியும், வா நிலா நிலா ஓடிவான்னு சொல்லி நிலாவை காட்டி நமக்கு சோறு ஊட்ட தொடங்கும் போதே அவங்க கவிஞர் தான். தாலாட்டு கவிதையை தான் கேட்குறோம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே கவிதை நம்மோடு பிறந்துருது, அது இயல்புலேயே வளருது. இதை எப்படி நம்ம வெளிக்காட்டுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ சில பேர் என்னன்னா தயக்கத்தின் அடிப்படையில் தான் கவிதை எழுதுறதை நிறுத்துறாங்க. எல்லாரும் எழுத தொடங்கிட்டா கண்டிப்பாக கவிதை வெளியில் வரும். கவிதைகள் பல வகை இருக்குது. அதில் மரபு கவிதைகள் இருக்குது, குறுங்கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள், நறுக்குகள்னு சொல்லி இப்போ ரொம்ப ஒரு 2 வரியிலேயே கருத்தை சொல்லக்கூடிய கவிதைகள்லாம் இருக்குது. வசன கவிதை, பாரதியார் அறிமுகப்படுத்தின வசன கவிதைகள் இருக்குது. இப்படி பல வகையான கவிதைகள் இருக்குது. யாருக்கு என்ன கவிதை வருதோ அதை எழுதலாம். இன்னொன்று என்னென்னா, நமக்கு ஒரு எல்லை இல்லாத, வரம்பு இல்லாத ஒரு நிலைப்பாடு கவிதையில், புது கவிதையில் இருக்குது. என்ன தோணுதோ அதை எழுதலாம். மரபு கவிதைனா இலக்கணம், யாப்பு அதெல்லாம் இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் உங்களோட சுதந்திர போக்கில் எதை வேணாலும் எழுதலாங்கிற ஒரு அமைப்பு அந்த புது கவிதையும் வசன கவிதையும் நமக்கு கொடுக்குது. யாருக்கு என்ன கவிதை வருமோ அந்த கவிதையை எடுத்து எழுதுறது தான் சிறந்த கவிஞர்கள் ஆகிறதுக்கான ஒரு வழி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ரசிக்க தெரிந்தவர்கள் நிச்சயமாக எழுதுவது அவர்களுக்கு இயல்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
நிச்சயமாக
அதே நேரத்தில் ரசிக்கிற எல்லாருக்குமே எழுத முடியுமாங்கிறது தெரியலை. ஏன்னால் அது ஒரு தயக்கமாக இருக்கிறது. ஒருவேளை எழுத தொடங்கி விட்டார்கள் என்றால் அவங்க நல்லா எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தொடக்கத்தில் இப்போ வெற்றி பெற்ற கவிஞர்கள் எல்லாருக்குமே இந்த எண்ணம் இருந்திருக்கும் பாரு. கண்டிப்பாக நம்மளால் முடியுமா, நம்ம எழுதுறது கவிதையா? ஏன்னா எல்லாம் எழுத தொடங்குவாங்க. தொடங்கும் போதே அங்கே ஒரு இடர் வரும், இதெல்லாம் கவிதையா அப்படின்னு எழுதுவாங்க, நகையாடுவாங்க. உடனடியாக அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, நமக்கு கவிதை வராது போல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. தொடர்ந்து எழுதுகிற பொழுது நிச்சயமாக எல்லா எழுத்துக்களுமே கவிதை தான். அதில் ஒரு அழகுணர்ச்சியை சேர்த்துட்டோம்னா போதும், அவ்வளோதான். இயல்பாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஒரு அழகுணர்ச்சியை சேர்த்து சொல்லிட்டோம்னா அது கவிதை தான், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, அது தயக்கம் தான் அதை வந்து மூடி மறைக்குது.
இந்த புத்தகத்துல எந்த வகையான கவிதை நடையை நீங்க கொடுத்திருக்கிறீங்க இந்த மின்மினி பாடல்கள்ல?
இதில் வந்து நான் ஒரு சந்த அடிப்படையில் குழந்தைங்க பாடி பழகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தத்தின் அடிப்படையில் தான் பாரு எல்லா பாடல்களுமே சந்த பாடல்களாக தான் எழுதியிருக்கிறேன். இது புது கவிதைக்கும் மரபு கவிதைக்கும் இடைப்பட்ட ஒரு சந்த கவியாக தான் இருக்கும்.
73 தலைப்புகளில் கவிதைகளை கொடுத்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த இரண்டாவது கவிதை தொடக்கத்திலே இயற்கையின் மக்கள் 12ஆம் பக்கத்துல கொடுத்திருக்கிறீங்க.
ஓகே. ஆமாப்பா.
அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையை காட்டக்கூடிய கவிதை வாசித்து நீங்களே அந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
ம். இன்னைக்கு எல்லாமே நாகரிக யுகமாக போயிடுச்சு ஃபாதர். இன்னைக்கு சமூக ஊடகங்கள் போகாத கிராமங்களே இல்லை. அதனால் கிராமங்கள் வந்து தன்னோட சுயத்தை இழந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அங்கேயுமே நாகரிக வளர்ச்சி எட்டி பார்த்துருச்சு. இன்னும் நாகரிக வளர்ச்சி எட்டி பார்க்காத சில கிராமங்கள், அந்த மலைவாழ் கிராமங்கள், இது போல் தொடர்புக்கு அப்பால் உள்ள கிராமங்கள் எல்லாம் இன்னும் இயற்கையோடு இணைந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்னுடைய வயதில் உங்களுடைய வயதில் சின்ன குழந்தையா இருக்கும் போது, அந்த பள்ளி பருவத்தில் இருக்கும்போது அனுபவித்த வாழ்க்கை வேறு, இப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை வேறு. இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது என்னுடைய கருத்தாக பதிவு பண்ணியிருக்கேன் ஃபாதர். அப்போ வந்து சுவர்கள் மண்ணாலே சுவர் எழுப்பி மறக்காமல் சுண்ணம் பூசி மட்டை கொண்டு கூரை வேய்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பார். பசுவின் சாணம் எடுத்து வந்து பக்குவமாய் நீரில் கரைத்து வாசலிலே தெளித்திடுவார், வருங்கிருமி தடுத்திடுவார். பச்சரிசி மாவிடித்து பாசம் அன்பு அதில் கலந்து வாசலிலே கோலமிட்டு வரும் உயிரின் பசி தீர்ப்பார். வளர்ந்த மரக்கிளை தரித்து வாகாக உலர்த்தி எடுத்து விறகாக பயன்படுத்தி வீட்டினருக்கு சமைத்திடுவார். வரும் சாம்பல் அது எடுத்து வாழை மரத் தூரில் போட்டு உரமாக்கி தந்திடுவார், உயர் விளைச்சல் பெற்றிடுவார். ஆடு மாடு கோழி என்றே அன்போடு தினம் வளர்த்து கூடி ஒன்றாய் வாழ்ந்திடுவார், கோடி இன்பம் கண்டிடுவார்.
இன்றைக்கி சாணம் தெளிக்கிறதெல்லாம் மரபில் இல்லாமல் போயிடுச்சு பாரு. எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு முன்னாடி ரோடு வரைக்கும் தாறு, அது வரைக்கும் வாசல் சிமெண்ட்டு, இப்படி எல்லாமே மாறி போச்சு. இந்த சாணம் தெளிக்கிறதுல ஒரு சயின்டிஃபிக் உண்மை இருக்குது பாரு. அந்த புற ஊதா கதிர்கள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கும், இந்த கிருமிகள் வந்து மண்ணில் இருந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கும் கிருமி நாசினியாக இன்றைக்கி சாணி பயன்படுது. இன்றைக்கி அதெல்லாம் மறந்து போச்சு. அதே மாதிரி விறகு அடுப்பில் எரிப்பாங்க, அதனுடைய வேஸ்ட்டு சாம்பலை எடுத்து உரமாக பயன்படுத்துவாங்க. அந்த சாம்பலில் பல் விளக்குன காலமும் இருக்குது. அந்த சாம்பலை வந்து பாத்திரம் விளக்குனாங்க. இதனால் வந்து தண்ணி கெடாமல் இருந்தது, அதில் தவளைகள் ஒரு உயிர் வாழ்ந்தது, அது கொசுக்களை அழிச்சிச்சு. இப்படி சூழல் சார்ந்த ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை இருந்தது. இன்றைக்கி எல்லாமே கெமிக்கல், பாத்திரம் கழுவுறது கெமிக்கல், குளிக்கிறது கெமிக்கல், எல்லாம் தண்ணியும் கெமிக்கல் தண்ணியாக மாறிட்டு இருக்கு.
இந்த நவீன யுகத்துல இந்த இயற்கையோடு எப்படி வாழ முடியும் அப்படின்றதையும் நம்ம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா பழங்காலத்துல அப்படி இருந்தது, இன்றைக்கு அதை எப்படி எந்தெந்த விதத்தில் இயற்கையை பாதுகாக்க முயற்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துச்சுன்னா மாடி தோட்டம் போடுங்க, வீட்டு தோட்டம் போடுங்க அப்படின்ற மாதிரியான புதிய முயற்சிகளையும் கொடுக்குறாங்க.
ஆமாம்
வீட்டுக்கு ஒரு மரமாவது வளருங்க, வளர்த்து அதை எடுங்க அப்படிங்கிற மாதிரி இது மாதிரியான விஷயங்களை நம்ம புரிஞ்சு கொள்ள தான் வேண்டி இருக்கிறது. இந்த இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த நம்ம கோலம் போடுறது.
ஆமாம் ஆமாம்
முன்னாடி அரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க. ஏனென்றால் வெளியில் இருக்கக்கூடிய எறும்புகள் எல்லாம் அங்கேயே சாப்பிட்டு போயிடும். இன்னைக்கு வீட்டுக்குள்ளே ஒரு பொருளை வைக்க முடியல.
ஆமாம்.
ஏதாவது ஒரு தின்பண்டம் வச்சோம்னா அதுக்கு சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் கோடு போட்டு வைக்கணும்.
சாக் பீஸ் போடணும்.
செவுத்துல எல்லா பக்கமும் இன்னைக்கு வெள்ளைக்கோடு போட்டு வைக்கிறாங்க. அந்த நிலமை தான் இருக்குது. காரணம் என்னவென்றால் வெளியில நம்ம அதுக்கு உணவு கொடுக்கல.
வைக்கல. அதான்
அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தபடியாக ஏழாவது கவிதை, குலம் காக்க குளம் காப்போம். அதுவும் நவீனத்துல அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு செயல் என்று சொல்லலாம்.
கண்டிப்பாக.
நம்ம குளங்களை அழித்து கண்மாய்களை அழித்து தான் இன்னைக்கு நவீன கட்டடங்களே வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அந்த சூழல்ல இந்த கவிதை நிச்சயம் பொருத்தமாக இருக்கும். குலம் காக்க குளம் காப்போம்.
குளங்கிறப்ப ஃபாதர், அது ஒரு நீர்நிலை மட்டும் இல்லை ஃபாதர், அது ஒரு உயிர் சூழல். அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் இல்லை, அந்த குளம் சார்ந்த அத்தனை உயிரினங்கள் அங்கே இருக்குது. அது ஒரு உயிர் சூழல், எக்கோசிஸ்டம் அங்கே இருக்குது. அதை தான் சொல்லியிருப்பேன் ஃபாதர். கெண்டை மீன், கெளுத்தி மீன். இப்போ இதெல்லாம் அருகி போச்சு ஃபாதர். கெளுத்தி மீனுங்கிறதே பார்க்க முடியல. கெண்டை மீன் கெளுத்தி மீன் கொண்ட ஊரு குளத்திலே நத்தை ஒன்று நகர்ந்து நகர்ந்து நாள் கணக்கில் ஊர்ந்து ஊர்ந்து வந்து அங்கே சேர்ந்தது, வாத்தும் கூட இருந்தது. கரையில் வளர்ந்த கோரையில் கரிச்சான் குருவி அமர்ந்தது. தரையில் இரண்டு தவளைகள் தாவி தாவி குதித்தன. அருகில் இருந்த மரத்திலே ஆந்தை காகம் மைனாவும் அழகாய் அமர்ந்து இருந்தன. அனைத்தும் சுகமாய் வாழ்ந்தன.
ஊரு குளங்கள் அழியும் என்றால் உயிர்கள் பலவும் அழியுமே, பாருக்குள்ளே குளங்கள் அவற்றை பாதுகாக்க உறுதி ஏற்போம்.
ஒரு குளத்துல தண்ணி வத்திருச்சு, அதை வந்து உடனே பிளாட் போடணும் அப்படிங்கிறதுக்கு பின்னணியில எத்தனை உயிர்கள் அழிகிறது.
உயிரினங்கள் இருக்கு, உயிர் சமநிலை, உயிர் சூழல் இருக்கு பாரு. ஒன்றினுடைய அழிவு இன்னொன்றினுடைய அழிவு. கடைசியாக வந்து இப்போ ஒரு தேனி அழிஞ்சிச்சுன்னு சொன்னால் மகரந்தங்கள் இல்லாமல் பல மரங்கள் அழியுங்கிறான். பட்டாம்பூச்சி அழிஞ்சிச்சுன்னு சொன்னால் அதன் மூலம் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தாவரங்கள் இனம் பெருகாமல் அது அழியுதுங்கிறோம். இப்படி ஒவ்வொரு குறிப்பிட்ட சில உயிரினங்களால் சில குறிப்பிட்ட மரங்கள் வந்து பரவுது. உதாரணமாக பழந்தின்னி வவால் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வாத மரம்னு, பாதாம் மரம், வாதாம் மரம்னு சொல்லுவாங்க. சிகப்பாக காய் பழம் பழுக்கும். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தலைகளாக இருந்து அந்த கொட்டையை எங்கேயாவது போடும், எங்கேயோ பறிச்சுட்டு வரும், எங்கேயோ கொண்டாந்து போடும். இது மாதிரியான விதை கடத்தல்லாம் இல்லாமல் போயிடுது. இப்போ இந்த உயிர் சூழலில் ஏதாவது ஒரு உயிரினம் அழியும் போது அதை சார்ந்த மரங்கள் அழியும், தாவரங்கள் அழியும், அந்த தாவரங்களை சார்ந்த மற்ற உயிரினங்கள் அழியும், கடைசியாக மனித அழிவில் வந்து நிற்கும் அது. அதனால தான் வந்து குளங்கள்ங்கிறது வெறும் ஒரு நீர்நிலையாக பார்க்காம அதை ஒரு உயிர் சூழலாக பார்க்கணும் அப்படின்றத அந்த மையப்படுத்தியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. இயற்கையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிற நீங்களே அடுத்தபடியாக இன்று வளர்ந்து வரக்கூடிய செயற்கையின் வெளிப்பாடு, குறிப்பாக அறிவியல் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய அந்த இருசக்கர வாகனங்கள், அதனுடைய பயன்பாடு, அதில் பாதுகாப்பாக பயணிப்பது குறித்து இரண்டு கவிதைகள் கொடுத்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
எச்சரிக்கை என்கிற ஒரு கவிதையும், அதை தொடர்ந்து உயிர்கவசம் என்கிற ஒரு கவிதை, தொடர்ச்சியாக ரெண்டையுமே கொடுத்திருக்கிறீங்க. 26, 28ஆம் பக்கங்கள்ல இருக்குது. அதையும் இன்று இளைஞர்களுக்கு அது குறிப்பாக கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இன்னைக்கு வந்து அரசாங்கம் 18 வயதுக்கு கீழே வாகனங்களை குழந்தைங்களுக்கு கொடுத்தா அந்த பெற்றோருக்கு தண்டனை 25,000 வந்து அபராதம்னு விதிக்கிறாங்க.
அபராதம்.
இன்றைக்கி என்னன்னா, தான் குழந்தை எதையெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதில் சில தவறான சாதனைகளை பெற்றோர்களே முன் வைக்கிறாங்க. என் புள்ள டூ வீலர் ஓட்டுவான், என் புள்ள ஸ்பீடாக ஓட்டுவான், என் புள்ள கையை விட்டு ஓட்டுவான், இது மாதிரிலாம் இதிலெல்லாம் பெருமை பேச வேண்டிய அவசியம் இல்லை. உரிய வயது வர்ற வரைக்கும் அந்த செயலை செய்யக்கூடாதுங்கிறது தான் அறம். ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, சின்ன வயசுலேயே பைக் ஓட்டுறதை ஒரு பெருமையாக சொல்லிக்கிறது. அதனுடைய விளைவு இப்போ என்னன்னா, அவங்களுக்கு அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்காது. இப்போ சாலையில் வந்து திடீர்னு ஒரு ஆபத்து வருது, குறுக்க யாரோ வர்றாங்கன்னா அந்த சமயோஜிதமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது, அந்த பருவத்துக்கு இருக்காது. ஏதாவது எக்குத்தப்பாக தான் செய்வாங்க. இதனால் விபத்து ஏற்பட்டு அவங்களுக்கும் பாதிப்பு, கூட வர்ற பொதுமக்களுக்கும் பாதிப்படையுது. இதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அதை கொடுத்துருக்கேன் ஃபாதர். வாகனங்கள் ஓட்டுவதற்கு வயது முக்கியம். 18 வயதுக்கு மேலே தான் வாகனம் ஓட்டணும். வாழ்க்கையிலே நடப்பதெல்லாம் வகுத்தே வைக்கணும். எதை எதை எந்தெந்த காலகட்டத்தில் செய்யணுமோ அந்த காலகட்டத்தில் செய்யணும்.
அடுத்த வரி எனக்கு வாசிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பிறந்தவுடன் குழந்தைக்கு பிரியாணி தருவாரோ, பிடிவாதம் பிடிக்குதென்று பினாயில் தான் தருவோமா? ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
நம்ம பாலுக்கு பதிலாக கொடுக்க மாட்டோம். இதுதான் எனக்கு வெள்ளையாக இருக்குது, எனக்கு இதுதான் வேணும்னு அழுகுதுங்கன்னா நம்ம கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அதுபோல் வாகனம் வேணுங்கிறப்ப மட்டும் எப்படி நம்ம கொடுக்குறோம்? ஆகாத பொருள் கேட்குறப்ப அதை தட்டாமல் நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஆக சின்ன வயசில் நம்ம இதெல்லாம் செய்ய மாட்டோம். நம்ம குழந்தையினுடைய உயிர் போயிடும், அதுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறத உணர்ற நம்ம இந்த மாதிரி செயலில் வந்து இதுவும் பாதிப்பு தாங்கிறத உணர்றதில்லை. இப்போ
ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. சரியான முறையான பயிற்சி, அதற்குரிய வயது இல்லாமல் வாகனம் இயக்குவது தவறு என்பதை அடுத்த தலைப்பில் அதோடு சேர்ந்து தலைக்கவசத்தை அணிந்துதான் செல்ல வேண்டும் என்பதையும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
தவறு. கண்டிப்பாக.
அடுத்தபடியாக கடவுள் யார் என்பதை குறித்து அந்த அனுபவம் 21வது கவிதையாக 35ஆம் பக்கத்தில் இருக்கிறது. அதுபோல சமத்துவம் போற்று என்கிற ஒரு கவிதையும் அகர வரிசையில் எழுதியிருக்கிறீங்க. முதல்ல கடவுளை பற்றி எப்படி சொல்லியிருக்கிறீங்க பார்க்கலாமே.
இது சின்ன குழந்தைக்கு ஆனா ஒன்றா சொல்லிக் கொடுக்கறதுக்காக அந்த அகர வரிசையை முன்னிலைப்படுத்தியிருக்க. அனைத்தையும் படைத்தவன், ஆண்டவன் என்பவன், இறைவனாய் உறைபவன், ஈசனாய் நிறைந்தவன், உயிரில் கலந்தவன், ஊனில் சேர்ந்தவன், எங்கும் இருப்பவன், ஏகமாய் நிற்பவன், ஐயன் என்றழைத்தால் ஒரு நொடி பொழுதினில் ஓடியே வருபவன், ஔடதமானவன் அவனே என் இறைவன்.
இந்த ஔடதம்னா என்னங்கிறது நேயர்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
அது வந்து மருந்து ஃபாதர். ஔடதங்கிறது மருந்து, நோய்க்கு மருந்தாக இருக்கும், இவன் ஆன்மாவுக்கு மருந்து, எல்லாத்துக்கும் மருந்து இவன் தான். ஒரு வேதனையில் இருக்கிற எல்லாத்துக்கும் மருந்து இறைவன் தான். நம்ம எப்போ வேதனை இருக்கிறோமோ அப்புறம் இறைவனை தான் தேடுவோம். இறைவனே நமக்கு எல்லாமும் ஆறுதலாக தருகிறவன், ஆற்றுப்படுத்துகிறவன், நம் காயங்களை ஆற்றுகிறவன். அதனால் அவன் ஔடதம் மருந்துன்னு சொல்லியிருக்கு.
ரொம்ப ரொம்ப அருமையா, அதாவது எந்த இறைவன் அப்படின்னு இல்லாம பொதுவாக இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், அந்த சக்தி எனக்கு எப்படி இருக்கிறது என்பதை ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிருக்கிறீங்கய்யா. அதுபோல அதே அகர வரிசையில் இருக்கக்கூடிய சமத்துவம் போற்று 38வது பக்கத்திலே அந்த பாடலையும் நீங்கள் வாசித்து காட்டலாம்.
இதுவும் உயிரெழுத்தை மையமாக வச்சது. உயிர்மை எழுத்துலையும் எழுதியிருப்பேன் ஃபாதர், அது காவரிசையிலையும் எழுதியிருப்பேன். இதில் வந்து அடுத்தவர்க்கு உதவிட ஆவலது கொல்லணும், இயன்றவரை இருப்பதெல்லாம் ஈந்து மகிழ செய்யணும், உண்மை அன்பு காட்டணும், ஊக்கந்தந்து காக்கணும், எந்த ஒரு நிலையிலும் ஏற்று அன்பு செய்யணும், ஐயமின்றி பழகணும், ஒடுக்கப்படும் யாரிடமும் ஓடி சென்று நிற்கணும், அவ்வியத்தை விட்டொழித்து அவனியிலே வாழணும். அவ்வியம்ங்கிறது இங்கே பொறாமைப்பாரு. ஒருத்தர் வாழ்கிறாங்கன்றது பொறாமைப்படக்கூடாது. அவ்வியத்தை விட்டொழித்து அவனியிலே வாழணும் அப்படின்னா நம்ம உலகத்தில் வாழ்கிற போது பொறாமை குணம் இருக்கக்கூடாது. போட்டி இருக்கலாம், பொறாமைப்படக்கூடாது.
ஆரோக்கியமான போட்டி எப்பயுமே நல்லது.
ஆமாம், பொறாமைப்படக்கூடாது,
ஆனால் பொறாமையோடு கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமே தவறானது.
தவறானது.
அழகா சொல்லியிருக்கிறீங்க. அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கல்வியின் தேவை, அந்த கல்வியை பற்றி சொல்லுகிற பொழுது இந்த இடையில் சொல்லக்கூடிய விதைக்கும் நாளில் தூங்கினால் விளைச்சல் என்ன வந்திடும், படிக்கும் நாளில் ஒதுங்கினால் பலன்தான் என்ன கிடைத்திடும், பழைய பாடல் ஒன்றை நினைவுபடுத்துவதாகவும் இருக்கிறது.
ஆமாம், ஆமாம், என்ன கிடைக்கிடும். ஆமாம், நம்ம இதுலேயே ஆமாம் விதைக்கிறப்ப வெள்ளாமை விதைக்கும் போது ஊருக்கு போயிட்டால் அறுவடைக்கு இப்போ ஆள் தேவையில்லை அப்படிம்பாங்க. விதைக்கும் போது தான் ஆள் தேவை. விதைக்காமல் இருந்துட்டு அப்புறம் அறுவடைக்கு மட்டும் ஆளை கூப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? அதனால் விதைக்காமல் அறுவடை பண்ண முடியாது.
அந்த ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கிறீங்க. படிக்கிற காலத்தில் படிக்க வேண்டியதை படிச்சிடணும் சரியா. ஏன்னா இன்னைக்கு அந்த படிப்பின் மீது ஆர்வம் ஒரு சிலருக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது பசங்களுக்கு.
குறைஞ்சிருச்சு
நம்ம என்னத்துக்கு அது ஒரு 300 ரூபா 400 ரூபா சின்ன ஒரு வேலையில் சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே படிப்பு எதுக்கு, அதான் நம்ம தான் சம்பாதிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு மனநிலை நிறையா வந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் அது நீடிய வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒரு இது காரியம்ன்றது பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது,
படிப்பில் வந்து அவங்களுக்கு எளிதாக போனது என்னென்னா, எல்லாம் பாஸுங்கிற ஒரு இளம் பருவத்திலேயே எல்லாம் பாஸ், அவங்களுக்கு தோல்வினா என்னன்னு தெரியாது சார், எல்லாம் பாஸ் அப்படிங்கிற அந்த மனநிலையிலே வளர்ந்துடுறான். அதனால் அதை இப்போ நம்ம படிக்கும் போதெல்லாம் அந்த மே மாதம் ரிசல்ட் வரும், அந்த மரண பயத்தில் அந்த போஸ்ட்மேனை எதிர்நோக்கி இருப்போம், வீட்டுக்கு முன்னாடியே அந்த கார்டை வாங்கிடணும்னு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அந்த பயம் அச்சம் எதுவுமே இல்லை. டேக் it easy policy, அவ்வளோதான். அந்த இளமையில் கல்லுன்னா இளமையில் படிக்கணும், படிக்க வைக்கணும். அதை விட்டுட்டு தேர்வு எல்லாமே பாஸு ஏதோ வந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் உருவாகும் போது அவனுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. அடுத்தபடியாக ஒரு 4 விஷயத்தை சொல்லி எனக்கு வாசிக்கையில அது ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. தேளு, பூரா, கரப்பாம்பூச்சி, பல்லி.
பேனுக்கு கூட சொல்லிடுவேன்.
பேனுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்க. ஆமா, ஆனால் இந்த நாளுமே அருவருப்பாகவும் விஷமாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
கண்டிப்பாக.
ஆனால் அதிலிருந்து நீ சுத்தமாக இருந்து அதிலிருந்து விலகிக்கோ, ஆனால் அதுவும் வாழ தகுதி உள்ளது தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
உதாரணத்துக்கு நம்ம தேளை கூட எடுக்கலாமே. 55வது பக்கம், 55 தானே.
55ஆம் பக்கம். இந்த உலகம் வந்து மனிதர்களுக்கானது மட்டும் இல்லை ஃபாதர், இங்கே நம்மளும் சேர்ந்து ஒரு பங்காளிகள், அவ்வளோதான். நமக்கு ஒரு ஷேர், அவ்வளோதான். இதில் எல்லா உயிரினங்களுக்கும் வாழும் உரிமை உண்டு. அது ஏதோ ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்ட உயிர் தான். எல்லா உயிரினங்களும் ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்ட உயிரினங்கள் தான். அந்த நோக்கம் நமக்கு தெரியாமல் வேணா இருக்கலாம். அதே போல் அந்தந்த உயிரினங்களும் வாழ்வதற்கான சில தகவமைப்புன்னு சொல்லுவோம், அடாப்டேஷன். அது அது உடம்புல இருக்கும். இப்போ பாம்புன்னா அதுக்கு விஷம் இருக்கணும். விஷம் இருந்தால் தான் அது ஓடுற உயிரியை விஷம் செலுத்தி மயக்க நிலைக்கு கொண்டு வந்து அதை சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களும் தங்களுடைய இரையை வேட்டையாடுவதற்காக அதற்குன்னு சில தற்காப்பு அவயங்களை கடவுள் வச்சிருக்கிறாரு. அதை நம்ம பார்த்து பயந்துக்கிட்டு அதை போய் சீண்டிட்டு அப்புறம் அதை கொன்னுட்டு அதனால நமக்கு தீமைன்னு சொல்லி பார்த்தாலே அடிக்க தோன்றாங்க. அதை செயலை செய்யக்கூடாது. எல்லா உயிரினங்களும் இந்த மண்ணில் வாழும் உரிமை உள்ளது அப்படிங்கிறது தான்.
துணிப்பையே துணை 50வது கவிதை.
அதுவும் இன்னைக்கு உள்ள சூழல்ல ரொம்ப தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆமாம்.
நிறைய இடங்கள்ல இப்போ அந்த ஒரு இனிஷியேட்டிவ், அந்த ஒரு முயற்சி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நெகிழியை ஒழிச்சு கட்டுவோம், நாம் வந்து துணிப்பையை பயன்படுத்துவோம். ஆனால் நீங்கள் அதில் துணிப்பையை மட்டும் சொல்லலை, அந்த கவிதையில் உள்ளுக்குள்ளே இருக்க விஷயங்கள் இன்னும் 2-3 நம்ம பாத்திரங்கள் கொண்டு போகிறது அந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ம். எல்லாத்தையும். ம்.
அதையும் வாசித்தா நேயர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 70வது பக்கத்தில் இருக்கிறது.
ஓகே. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற கடல் வாழ் உயிரினங்களுடைய உணவு, கடல் உணவுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து எவ்வளவோ மைக்ரான் அதில் சேர்ந்துருக்கான் அந்த பிளாஸ்டிக் துகள்கள். இப்போ கடல் முழுவதும் பிளாஸ்டிக் துகள்கள் எங்கே பார்த்தாலும் நீக்கமற நிறைஞ்சிருக்குது. கடவுளுக்கு அடுத்து இன்றைக்கி பிளாஸ்டிக் தான். அதனால் எல்லாம் இது வந்து எளிதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறவ, பைய எடுத்துகிட்டு போக சோம்பல் போட்டு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேரி பேக், அதை போடுறதுக்கு ஒரு பெரிய கேரி பேக், இப்படி வீடு தெரு எல்லா இடமும் நீர்நிலைகள் எல்லா இடத்துலையும் நீக்கமற இந்த கேரி பேக் வந்து நிறைஞ்சு போய் கிடக்கு. அதுக்கு தான் நம்ம துணிப்பையை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா இந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுக்காக துணிப்பையை கையில் எடுத்தால் தூய்மையாகும் சுற்றுப்புறம், துணிவோடு எதிர்க்க வேண்டும் தூய்மை கெடுக்கும் நெகிழி நாமும், கண்ட இடத்தில் நெகிழி வீச காற்றும் நீரும் மாசு ஆகும், கொண்டு போக வேண்டும் பையை கொள்கையாக கொண்டு நாளும், மஞ்சள் பையை கையில் எடுத்தால் மங்களமாய் வாழ்வும் ஒளிரும், மண் களத்தில் சமைத்து உண்ண மனமும் உடலும் இளமை மிளிரும், கரிமீனு வாங்கிடவும் கையில் வேண்டும் பாத்திரங்கள், உரிய முறையில் கொண்டு சென்றால் உலகில் நீங்கள் ரத்தினங்கள், ஆட்சியாளர் எடுக்கும் முயற்சி அதனை நாமும் உணர வேண்டும், மாட்சிக்குரிய புவியை நாளும் மாசு இன்றி காக்க வேண்டும்.
எல்லா முயற்சியும் கவர்மெண்ட் தான் இனிஷியேட் எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிற நாம எந்த அளவுக்கு அரசுக்கு நாம வந்து உறுதுணையாக இருக்கிறோம், பொறுப்போடு இருக்கிறோங்கிறது வந்து இந்த முக்கியமாக இந்த நெகிழி பயன்பாடு, இந்த தூக்கி எறியக்கூடிய, பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பொருட்களுடைய அந்த ஒரு நிலையை பயன்பாட்டை குறைச்சிட்டோம்னாலே பாதிக்கு மேலே சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கலாம், குப்பைகளையும் குறைக்க முடியுன்றதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், ஒரு பொறுப்புணர்ச்சி. முக்கியமாக அந்த பள்ளி பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய பேனா கூட ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் தான் சார். இப்போ எங்கள் தலைமை ஆசிரியர் வந்து என்ன சொல்லுவார்னா, இங்கு பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அது இந்த காட்ரேஜ் பேனாலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இங்கு பேனா இங்கு நிரப்பி தான். நான் பார்த்தீங்கன்னா மைய நிரப்பக்கூடிய பேனா தான். ஆனால் எனக்கு என்னென்னா ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த பொருளை தான் எல்லாருமே வாங்குறாங்க. அது எளிதாக இருக்குது பயன்படுத்துறதுக்குன்னு. அதை முற்றிலும் தவிர்க்கணும். பள்ளி பருவத்திலேருந்தே அதை நம்ம வந்து வளர்க்கணும்.
கண்டிப்பாக
பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் ரீசைக்கிளிங் பொருட்களாக இருக்கணும். ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடாதுங்கிறத இளம் பிராயத்திலேயே நம்ம
அது பொருட்கள் ஆரம்பிக்கிறது உறவுகள்லையும் கடைசியில் அப்படித்தான் போகுது.
தூக்கி எறியக்கூடிய.
முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துவோம், பயன்படுத்தினோடனே அந்த உறவு தேவையில்லைன்னு தூக்கி எறியக்கூடிய நிலை அப்படியே உறவுகள்லையும் வருது.
கண்டிப்பாக
அது சமூகத்திற்கு ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்டமைக்க நிச்சயம் வழிவகுக்க போறது இல்லை. அதை அழகாவே நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அந்த தூக்கி எறியக்கூடிய பழக்கம் மாறி நாம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை அழகா சொல்லியிருக்கிறீங்க கவிதையில.
ஆ.
ரொம்ப அருமையாக கொடுத்திருக்கிறீங்க ஐயா. இது குழந்தைகளுக்கான புத்தகமாக இருந்தாலும் வாசிக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நிறைய காரியங்கள் இருக்கிறது. இளைஞர்களுக்கான தலைப்புகளை சொல்லியிருக்கிறீங்க. இந்த மின்மினி பாடல்கள் நிச்சயமாக வாசித்து ஒரு முறையாவது வாசித்து அதில் ஏதாவது ஒன்றை வாழ்வாக்க முயற்சி எடுத்தால் இந்த சமூகத்தில் மாற்றம் நிகழும் என்பதில் எந்த ஐயமில்லை. ஆக மீண்டும் ஒரு முறையாக இந்த மின்மினி பாடல்களை கொடுத்த உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்துகிறோம்.
நன்றி
அன்பு நேயர்களே, உங்களில் இன்னும் நிறைய பேர் புதிய ஆசிரியர்களாக புத்தக வெளியீட்டாளர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் புத்தகத்தை உலகறிய செய்ய எங்களை அணுகுங்கள். puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை நாங்கள் உலகறிய செய்கிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.